பா ஒரு வழியாக எப்படியோ காலேஜ் போயிட்டேன்டா, ஜாலி பண்ணலாம். இதுக்கப்புறம் யாரும் நம்மளை கேட்க முடியாது. பெரிய பையன் ஆகிட்டோம், ஸ்கூல்லெல்லாம் முடிச்சிட்டோம். காலேஜ் தான், காலேஜில் நம்ம லைஃப் தான். இது முதல்ல ஃப்ரெண்டுக்கு ஃபோனை போட்டு மச்சான் காலேஜில் எல்லாம் பண்ணலாம்டான்னு சொல்லு. ஹலோ மச்சான், என்ன மச்சான், அவள் தான் காலேஜ் நீயும் வந்துட்டேன் நானும் வந்துட்டேன், ஒரே காலேஜ். நம்ம ஸ்கூலில் பண்ண முடியாதெல்லாம் காலேஜில் பண்ணுறோம். யாரும் நம்மளை கேட்கவே முடியாது. நம்ம தான் இப்போது அதுதான் பெரிய ஆள் ஆகிட்டோம். நம்மளுக்குலாம் என்ன பண்ணோம், பத்து வயசு ஆகுது, பதின பத்தொம்பது வயசு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம பண்ணுறது தான். என்ன எத்தனை வரணுமோ எத்தனை எல்லாம் எல்லாம் தான் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோமோ எல்லாத்தையும் பண்ணலாம். யாரும் நம்மளை கேட்கவே முடியாது. ஜாலி பண்ணுறோம். காலேஜ் லைஃபு எப்படிலாம் இருக்குதோ அதெல்லாம் காலேஜ் லைஃப்ல என்னென்ன இருக்குதோ அதையும் பண்ணுறோம், நம்மளும் எக்ஸ்ட்ரா பண்ணுறோம், ஜாலி பண்ணுறோம் காலேஜ் மொத்தமும். சரியா? அந்த பொருளுகள்லாம் எடுத்துன்னு வந்துரு, யாரும் நம்மளை கேட்கவே முடியாது. ஏன்னா நம்ம நம்ம ராஜ்யம் இதுக்கப்புறம் காலேஜ் போயிட்டா நம்ம ராஜ்யம், யாரும் நம்மளை கேட்கவே முடியாது. சரியா? நீ வா, ரெண்டு பேர் சேர்ந்து ஜாலி பண்ணலாம். சரியா? ஆ சரி மச்சான், நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணுறீனா? ஆ
என்னப்பா ஜாலியா இருக்கிறத பத்தி பேசுகிற போல.
காலேஜ் சேம் காலேஜ் சேம் பாரு.
காலேஜ் சேர்ந்ததுனால ரொம்ப ஜாலியா இருக்கணும்னு நினைக்கிற போல. ஜாலியா இரு, அந்த ஜாலி வந்து பாவத்துக்குள்ள இல்லாத மாதிரி இருப்பா. ஏன்னா வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது, வாலிப வயசுல சிருஷ்டிகரை நினைன்னு சொல்லி. நம்மளை தேடி அநேக பாவங்கள் வரும். எல்லாமே இனிமேல் தான் நீ அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருப்ப. நான் ஃப்ரீ ஆயிட்டேன், என்னை கேட்கறதுக்கு யாரும் இல்லை, நான் என்ன எதை ஒன்னா பண்ணலாம் நீ இப்ப யோசிச்சுன்னு இருக்கிற. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் வாலிப பிராயத்துல உன் சிருஷ்டிகரை நினை. ஏசப்பா உன்னை உண்டாக்குனாரு. நீ பாவத்துக்குள்ள போறதுக்கோ இல்ல அடிமைத்தனத்துல போய் விழுத்துக்கோ ஆண்டவர் உன்னை தெரிந்து கொள்ள. சின்ன வயசுல இருந்தே நீ நல்லா படிச்சுன்னு வந்தியே, உன்னை ஆண்டவர் ஒரு காலேஜுக்கு கொண்டு வந்திருக்கிறாருன்னா இன்னும் அதுல இருந்து மேலான இடத்துக்கு போகணும், நல்லா நீ சம்பாதிக்கணும். அதுக்காக தான் கர்த்தர் உனக்கு காலேஜ் கொண்டு வந்திருக்கிறாரு. உன் தாய் தகப்பன் எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருப்பாங்க. இப்ப நீ காலேஜுக்கு போய் நல்லா படிச்சு அவங்கள காப்பாத்தணும். அதுக்காக தான் உன்னை காலேஜ் கர்த்தர் சேர்த்துக்கிறாரு. தேவையில்லாத இந்த கெஞ்சாவோ இல்ல குடிப்பழக்கமோ இப்படியாப்பட்ட எண்ணங்கள் உனக்கு வந்துச்சுன்னா அது போய் உன் உடம்பை கெடுத்துடும். அநேக சின்ன பிள்ளைங்களா சின்ன சின்ன வயசுலயே மறிச்சு போறாங்கப்பா. ஆனா ஆண்டவர் உன்னை அதுக்காக காலேஜ் படிக்க வைக்கல. நீ நல்லா படிச்சு கீர்த்தியும் புகழ்ச்சியுமா இருப்பதற்காக தான் ஏசப்பா உன்னை தெரிந்து கொண்டுகிறாரு. இப்போ நீ நீ நெ- நான் சுதந்திரமா இருக்கிறேன்னு நினைக்கிற, ஆனா இனிமேல் தான் அடிமைத்தனத்துக்குள்ள போக நீ யோசிக்கிற. ஆண்டவர் இப்பயே உன்னை சந்திக்கிறாரு. நீ உன் வாலிபத்துல சிருஷ்டிகரை நினை. சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு படிக்க வச்ச அம்மாவை நினை. கர்த்தர் நிச்சயமாய் உன் தலையை உயர்த்துவார். புரியுதா?
மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் ஏதோ ஏதோ காலேஜ் போனால் நம்ம இஷ்டத்துக்கு போல் இருக்கலாம், நம்ம பெரிய பசங்க நம்மள யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினச்சி தப்பு பண்ண பார்த்தம்மா. நீங்கள் எனக்கு முன்னாடியே வந்து அட்வைஸ் பண்ணி ஏசப்பாவோட வார்த்தையை சொல்லி ஏசப்பா உனக்கு இருக்கிறாரு நீங்கள் எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து எந்த ஒரு தப்பான சூழ்நிலையும் போகிறதுக்கு முன்னாடியே வந்து தடுத்தீங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா. நான் இதுக்கப்புறம் ஸ்கூலில் எவ்வளோ படிச்சேனோ அதோட இன்னும் அதையும் காட்டிலும் இன்னும் நூறு மடங்கு அதிகமாக படித்து ஏசப்பாவோட வார்த்தை அவர் சொன்ன அவர் சொன்னபடி அவருக்கு பிடிச்ச பையனாக வாழ நான் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணல, நான் பண்ணுவேம்மா. அவருக்காக நான் வாழ்வேன்.
ஆமென்.
அவரு அவரோட நாமத்தை உயர்த்த பார்ப்பேன் இயேசு.
ஆமென். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஒருவேளை நீங்க பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போக போறேன், ஜாலியா இருக்க போறேன், ஜாலியா இருங்க. அந்த ஜாலி உங்க சரீரத்தை கெடுத்துடக்கூடாது, உங்க ஆத்துமாவை கெடுத்துடக்கூடாது. அந்த ஜாலி நீங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருங்க, ஆனா பாவத்துக்குள்ள இருக்காதீங்க. கர்த்தர் உங்களை ஸ்கூல்ல படிச்சதை காட்டில காலேஜ் லைஃப்ல உங்களை இன்னும் ஆசீர்வாதமா வைக்க விரும்புறாரு. அநேக வாலிப பிள்ளைங்களுக்கு உங்களை முன்மாதிரியா வைக்க விரும்புறாரு. காலேஜுக்கு அப்புறம் நீங்க ஒரு நல்ல சேலரியில கர்த்தர் ஒரு வேலையில கர்த்தர் உங்களை கொண்டு போய் விடுவார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களை, இன்னைக்கு இந்த பிள்ளை எடுத்த தீர்மானம் போல நீங்க எல்லாரும் இந்த வாலிபத்துல சிருஷ்டிகரை நினைங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.